சென்னையில் பாமக நிறுவனர் ராமதாசுடன் முகுந்தன் சந்திப்பு நிகழ்த்தி வருவதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவர செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்பொழுது பாமக நிறுவனர் ராமதாசுடன் முகுந்தன் சந்திப்பு நிகழ்த்தி வருகிறார். இந்த சந்திப்பு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். பாமகவை பொறுத்த வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் மற்றும் ராமதாஸ் இடையே அந்த மோதல் போக்கு என்பது தொடர்ச்சியாக நீடித்து வருகிறது. நிர்வாகிகள் நீக்கப்படுவது, சேர்ப்பது என தொடர்ச்சியாக அந்த மோதல் வலுத்து வந்த நிலையில் இருவரையுமே சமாதானம் பண்ணக்கூடிய அந்த நிகழ்வுகளை குடும்பத்தார் முன்னெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக ராமதாஸ் அவர்களுடைய மகள்கள் அந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிறார்கள் என்றால் இருவரது மோதல் என்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நல்லதல்ல என்று அவர்கள் தொடர்ச்சியாக இந்த முன்னெடுப்பை எடுத்திருப்பதாக தெரிகிறது. இந்த நிலையில்தான் சென்னை வந்திருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்களை அவரது மகள் கவிதாவினுடைய இல்லத்தில் பேரன் முகுந்தன் அவர்கள் சந்தித்து வருகிறார். ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி செயலாளர் பதவியில் இருந்த முகுந்தன் சமீபத்தில் அந்த பதவியை ராஜினாமா செய்தார். இது குறித்து பாமக நிறுவனர் ராமதாஸிடம் கேட்ட பொழுது கூட அவருக்கு நிறைய தொழில்கள் இருக்கிறது, அதனை கவனித்துக் கொள்வதற்காக பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் என்று அவர் விளக்கம் அளித்திருந்தார். அன்புமணி மற்றும் ராமதாசுக்கு இடையேயான இந்த மோதலுக்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது முகுந்தனுடைய அந்த நியமனம் தான். ஏனென்றால் புதுச்சேரியில் நடைபெற்ற அந்த பொதுக்குழு கூட்டத்தில் முகுந்தன் இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்டார். அதற்கு அன்புமணி ராமதாஸ் கடுமையான எதிர்ப்பை எதிர்வினையை ஆற்றியிருந்தார். இதனைத் தொடர்ந்துதான் அன்புமணி மற்றும் ராமதாஸ் இடையே அந்த பிரச்சனை என்பது தொடர்ச்சியாக வலுத்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது முகுந்தன் ராமதாஸை சந்தித்து பேசி வருகிறார். அதே போல முகுந்தனுடைய தாயார் காந்திமதியும் தற்பொழுது ராமதாஸ் அவர்களை சந்தித்து பேசி வருகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்குமே தொடர்ச்சியாக ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் இடையேயான இந்த மோதல் போக்கு என்பது தீர்க்கப்பட வேண்டும் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. அதற்கான நடவடிக்கைகளிலையும் அந்த பேச்சுவார்த்தையிலும் இவர்கள் இருவரும் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.